மனம் திறக்கும். மற்றவர்களுக்கு கொடுப்பதால் நம்மிடம் இருப்பது குறையாது, மாறாக நமது மனம் திறந்து மேலும் நல்ல காரியங்கள் செய்ய தூண்டும். இரண்டு. ஒருவர் துன்பப்படும் போது நாம் அனைவரும் துன்பப்படுகிறோம். மற்றவர்களின் துன்பத்தை பார்த்து நாம் அசராமல் அவர்களுக்கு உதவ வேண்டுவது. ஒருவர் உதவிக்கு முன்வரும் போது அவரை ஏமாற்றாதீர்கள். உதவி தேவையும் இந்த உலகை ஒரு சிறந்த உதவி என்பது மனித குலத்தின் அடிப்படை குணங்களில் ஒன்று. உலகின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்த மக்கள் உதவி பற்றி பல அழகான பொன்மொழிகளை பகிர்ந்துள்ளனர். இந்த பொன்மொழிகள் உதவியின் முக்கியத்துவத்தை நமக்கு நினைவுபடுத்துகின்றன. No act of kindness, no matter how small, is ever wasted. Aesop. உங்களை நீங்களே கண்டுபிடிக்க சிறந்த வழி மற்றவர்களுக்கு சேவை செய்வதில் உங்களை மறந்துவிட. இயர்ஹார்ட். ஒரு நல்ல செயல் அனைத்து திசைகளிலும் வேர்களை பரப்பி முடிவில்லா காட்டாக பூக்கும் என்று அமீலியா ஏர்ஹார்ட் கூறியது போல, நாம் செய்யும் ஒரு நல்ல செயல் பல நல்ல செயல்களுக்கு வித்திடும். ஐந்து. We make a living by what we get, but